Welcome, you are வாட்சிங், welcome to my channel. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் சுக்கா செய்ய போகிறோம், சிக்கன் சுக்கா. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், மட்டன் குழம்புக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் கால் கிலோ, வெங்காயம் கட் பண்ணது ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா பொடி, மிளகுத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், சிக்கன் பொடி கொஞ்சம். இப்போது கறியை நல்லா கழுவிக்கோங்க. இதை நான் ஒரு குக்கரில் போடுறேன். குக்கரில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. இந்த அளவுக்கு போதும். கறி வந்து ஒரு ஆறு விசில் விட்டால் போதும். இப்போ நான் கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணுறேன். அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டை ஆட் பண்ணுறேன். இஞ்சி பூண்டையும் சேர்க்குறேன் அதில். இப்போது கொஞ்சம் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். இதுதான் நல்லா வாசனை தர்றது சிக்கனுக்கு. இப்போ நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ நான் விசில் வச்சு குக்கர் மூடுறேன். நான் ஒரு அஞ்சு விசில் வச்சுருக்கேன். விசில் வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. நான் அஞ்சு அஞ்சு விசில் தான் வச்சேன். நான் அதை உங்கள்கிட்ட காட்டலை, வீடியோவாக ஒரே ஒரு விசில் மட்டும் தான் வச்சு உங்களுக்கு காட்டினேன். இப்போது எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணி போடுறேன்.
நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதக்குங்க ஓரளவு. இப்போ நான் கொஞ்சம் கறிவேப்பிலை போடுறேன். அதுவும் நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், லைட்டாக பொன்னிறம் ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ நான் அதில் கறி சேர்க்க போகிறேன். கறி நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இப்போ நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணுறேன். தனி மிளகாத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா தூள் எல்லாமே கலந்து ஆட் பண்ணுறேன். கறியில் ஆட் பண்ணியாச்சு. இப்போது பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே பரட்டுங்க. நல்லா பரட்டியாச்சு. நான் இதில் கறி தண்ணி சேர்க்க போகிறேன். கொஞ்சோண்டு கறி தண்ணி இருக்குது, இதை நான் சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. ஏற்கனவே கறி நல்லா வெந்துடுச்சு, அதனால் கொஞ்சம் தண்ணி தான் வந்து நான் சேர்க்குறேன். நல்லா பிரட்டிக்கோங்க. பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இப்போ நல்லா வேகுது பாருங்கள். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கொஞ்சம் கட்டியாகட்டும். பாருங்கள், நல்லா ஸ்பைஸியாக இருக்குது, பார்க்கவே நல்லா கட்டியாகுது. தண்ணியாக இருந்தது இப்போ கொஞ்சம் நல்லா இது ஆயிடுச்சு, ட்ரை ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்க பார்க்கவே இப்படி இருக்குன்னா சாப்பிட இன்னும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இது பிடிக்கும். நீங்களும் இதை அடிக்கடி செய்வீங்க. நல்லா கிரேவி இப்போ தான் ஆயிடுச்சு. இது இப்போது நல்லா சுண்ட இது ஆகணும், நல்லா சுண்டணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இதுதான் சரியான மெத்தட் சுக்காவுக்கு. பார்க்கவே ஸ்பைஸியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நான் மட்டன் குழம்பு பண்ணியிருக்கேன், இதுக்கு சூப்பராக இருக்கும். சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் மாற்றுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிக்கும். எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் மாற்றியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.